நிவின் மேலே இருக்கிற கோவத்தில் போலீஸ்க்கு கால் பண்ணி விஜய் இருக்கிற இடத்த சொன்ன யமுனா, ஸோ என்ன நடந்துச்சு அதுக்கப்புறமா அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இளசுகளினுடைய மனசை கொள்ளை கொண்ட ஒரு சீரியலாக விஜய் டிவி மகாநதி சீரியல் இருந்துட்டு வருது. ஸோ அதாவது இப்போ ரீசெண்டாக இதில் என்ன பிரச்சனை ஓடிட்டுருக்கு அப்படின்னா, வெண்ணிலாவை கீழே தள்ளி விட்ட பசுபதி அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விஜய் மேலே அந்த பழியை தூக்கி போட்டுட்டாரு. இதனால் விஜய் குற்றவாளியாக போலீஸாரால் தேடப்பட்டுட்டு வராரு. ஸோ மகாநதி சீரியலுடைய ஸ்பெஷல் எபிசோடு பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு 5 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் ஒளிபரப்பாச்சு. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா நிவினை சந்தேகப்பட்டு யமுனா நிவின் கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அப்போ நிவின், நான் விஜயை பார்க்கறதுக்காக தான் அங்கே போனேன், காவேரி அங்கே இருப்பா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. நிவினை நம்பாத யமுனா போலீஸ்க்கு கால் பண்ணி விஜய் இருக்கிற இடத்த சொல்லிடுறாங்க. போலீஸுமே விஜய் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி விஜயை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த வீடியோக்கள் அண்ட் இந்த சீன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா யமுனாவை வந்துட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்குமே தன்னுடைய அம்மாவுக்கு பயந்து பயந்து விஜய்க்கு வந்துட்டு உதவிகளையும் அவர் மேலே அன்பையும் காமிச்ச காவேரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா பயங்கரமாக ஆவேசமாகி யமுனாவையும் பயங்கரமாக போட்டு அடிச்சுட்டு, நான் விஜயை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத நீ அம்மா கிட்ட சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆவேசமாக கிளம்புறாங்க. ஒரு வழியாக விஜய் மேலே இருக்கிற அன்பை காவேரி இந்த அளவுக்கு கோபமாகவும் ஓப்பனாகவும் அவங்க அம்மா கிட்டேயே வெளிப்படுத்துகிற அளவுக்கு ஒரு ரீசனாக யமுனா இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சீனில் பார்த்தீங்கன்னா யமுனாவுக்கு வாழ்த்துக்களும் ஒரு பக்கம் குவிஞ்சிட்டு தான் வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.